தட்டைப்பயிரும் பாசிப்பயிரும் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தட்டைப்பயிரையும் பாசிப்பயிரையும் முத நாளே ஊற வச்சு முளை கட்டிய பயிரை எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கடாய் வச்சு அதில் மூணு ஸ்பூன் மல்லி, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு எட்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். மல்லி மிளகாயும் நல்லா பதமாக வறுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். இது கூட இன்னும் நிறையா பொருள் சேர்த்து அரைக்கணும். அது என்னென்னு பார்க்கலாம். இது நல்லா ஆறட்டும். மறுபடியும் நம்ம அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஏழு பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சியை வந்து நறுக்கி சேர்த்துருக்கேன். ரெண்டு பத்த தேங்காவை சின்ன சின்னதாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இது கூடவே சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சம் மிளகு சீரகம், ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, கொஞ்சமாக கசகசா, கொஞ்சம் சோம்பு எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றா கலந்து வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க மிளகா மல்லியோடு நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வேறு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சாலும் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது கூட வந்து மூணு தக்காளி பழத்தை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கிளறிக்கலாம். தட்டைப்பயிரையும் பாசிப்பயிரையும் குக்கரில் வந்து ரெண்டு விசில் அளவுக்கு வேக விட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக புளி கரைசல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுக்கிறேன். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு கொதிக்குதான்னு திறந்து பார்த்துக்கிறேன். குழம்பு நல்லா கொதிக்குது. ரெண்டு கிண்டி கிண்டி மறுபடியும் மூடி வச்சிடலாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நல்லா வாசம் வருது. இப்போ நறுக்கி வச்ச கொத்தமல்லியை தூவி ரெண்டு கிண்டி கிண்டி இறக்கி வச்சிடலாம். இப்போ தட்டைப்பயிரும் பாசிப்பயிரும் போட்டு வச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த குழம்பை செஞ்சு பாருங்கள், ஈஸி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.